Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான உங்கள் மொபைல் காண்டாக்ட்ஸில் இருக்கிற ஒரு சூப்பரான trick பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன ட்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உங்கள் மொபைலில் நீங்கள் ஏதாவது ஒரு ஒர்க்கில் இருக்கீங்க, பிஸியாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் வந்து சைலண்ட்டில் போட்டுருவீங்க. பட் சைலண்ட்டில் போட்டாலும் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான கால் வரும்போது மட்டும் உங்களுக்கு வந்து சவுண்டு கேட்கணும், ரிங்கா ஃபோன் வந்து ரிங் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்கிற காண்டாக்ட் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான கால், யார் கால் பண்ணால் மட்டும் உங்களுக்கு ஃபோன் ரிங் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த காண்டாக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணதுக்கப்புறமா இதில் மேலே வந்து ஒரு ஸ்டார் ஐக்கான் இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு எத்தனை காண்டாக்ட் வேணாலும் நீங்கள் உங்களோட ஃபேவரட் லிஸ்ட்டில் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு உங்களோட ஃபேவரட்டில் இருக்கிற காண்டாக்ட் மட்டும் அவங்க மட்டும் கால் பண்ணால் மட்டும் உங்களுக்கு வந்து ஃபோன் வந்து ரிங் ஆகும். ஸோ இப்போ வந்து அப்படியே பேக் போயிருங்க. பேக் போயிட்டு செட்டிங்ஸ் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க உங்கள் மொபைலில். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் அந்த சர்ச் பாரில் டூ not disturb அப்படின்ட்டு டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. ஸோ சர்ச் பண்ணி வர்றதில் அந்த ஃபர்ஸ்ட் ஒன்றை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, டூ not disturb அப்படிங்கிறத. கீழே வந்து சவுண்ட் அண்டு வைப்ரேஷன் அப்படின்றது பாருங்கள். ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி தான் வரும். இதில் கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். ஸோ கீழே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா டூ not disturb அப்படின்னு போட்டு ஆஃப் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா பீப்புள் அப்படின்னு இருக்கு பாருங்கள், இதில் நன் அப்படின்னு இருக்குது. அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஃபேவரட் அப்படிங்கிறத சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உங்கள் ஃபேவரட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க கால் பண்ணால் மட்டும் உங்கள் மொபைலில் வந்து ரிங் ஆகும், உங்கள் மொபைல் சைலண்ட்டில் இருந்தால் கூட. ஸோ கண்டிப்பாக இந்த trick வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த trick யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இது மாதிரியான புது புது வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக. அண்ட் அண்ட் மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.